ஓம் நம சிவாய.
வை வை, அதெல்லாம் அப்புறம். அதை பிரிச்சு பிரிச்சு எடுத்துரு. எடுத்தாச்சு எடுத்தாச்சு, அதுலேருந்து. சரிங்களாம்மா?
பார்த்து விபூதி முதல்ல போடுங்க. முதல்ல இல்லை இல்லை, விபூதி உப்பு தான் போட்டுக்கிறீங்க.
போய் போண்டு கீழே விட்டுறாதீங்க, முதல்ல விட்டுற மாதிரி. நல்லா நேராக்கு நேராக்கு.
தலையில நிறைய கொட்டுங்க, கொட்டு தலைமாட்டில் நிறைய கொட்டு.
அது பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எடுக்கிறேன்.
20 செகண்டுங்க. டைம்லாம் நீங்கள் யோசனை பண்ணாதீங்க, எடுங்க. எடுக்கும். அவ்வளோதானா?
அவ்வளோதான். சாப்பிட்ற எல்லாத்தையும் இந்த பையில போட்டு.
நல்லா பார்க்கறதுக்கு விகாரமாக இருக்கும்.
அது வேணும், அண்ணனை.
வீடியோ.
தனியாக.
தலைமாட்டன் போடு, தலைமாட்டன் அப்படியே உடச்சு செருப்பு கட்டு முதல்ல.
தலையில போ, தலையில போ. நேரா.
வீடியோ எடுங்க. அந்த மூட்டை அப்படியே தூக்கி கொட்டு.
மேலே கொட்டிக்கலாம் ஐயா பையன்.
கொட்டுறாதா, இருக்குடா, இன்னும் ஏகப்பட்டது இருக்குடா.
பூ இருக்கு, பூ இருக்கு.
கொட்டு கொட்டு கொட்டு, வீடியோ எடுங்க. கேமரா எடுறா டேய். சொல்லு.
ஃபோன் ஃபோன், அது ஃபோன் எடுத்து கொடுங்க.
பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆணிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாழி. ஓம் நம பார்வதே பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பரத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே. ஓம் நம பார்வதே பதே, ஹர ஹர மகாதேவா. கொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன்றன் பெய்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயகன்றோன் பூங்கழல் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையுளும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி, சிவன் அவன் என் அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலால் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலறிந்து விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலான நின் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்ட நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இமைமான நாமிமலா பொய்யாயன எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே அஞ்ஞானம் தன்னை அகவிக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவேது இல்லா அனைத்துலகம் காப்ப அழிப்ப அழுதருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழுமின் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானே. மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே. கலந்தபால் கண்ணனோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் எங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அறங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புகழுக்கு மூடி வலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை வழங்க புலனைந்தும் வஞ்சனைகள் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்துருளி நீர்க்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே. மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. பாசமா பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. நேச அருள்புரிந்து வஞ்செஞ்சில் வஞ்சங்கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராக்கும் ஒளியானே. நீராய் உருக்கியேன் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லியுமாம் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே. ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூர்த்தமெய் ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுருவே. போக்கும் வரவும் புணர்வில்லா புண்ணியனே. காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே. ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடரே சொல்லாத நுண்ணுருவாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. வேற்று விகார விடக்குடமை உட்கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்து பொய்கட்டு மெய்யானார் வீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ள புலக்குழம்பை கட்டழிக்க வல்லானே. நல் ஏரலில் நட்டம் பயின்றாடும் நாதனே. தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டு பணிந்து நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
எலுமிச்சம்பழம் கட் பண்ணுமாப்பா? வீடியோ.
ஐயா, அப்படியே ஓரம் வந்துருங்க. ஐயா, ஓரம் வாங்க.
கட் பண்ணி, கட் பண்ணி எடு.
நீ வா.
சலம்பூவோடு தூவும் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், நமசிவாயத்தை என்னாவில் என்றும் நான் மறந்தறியேனே. ஓம் நம பார்வதே பதேர மகாதேவ அருணாச்சலேஸ்வர. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஏகம்பரத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, கண்ணாரமுத கடலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி. ஓம் நம சிவாய சங்கர மகாதேவ அருணாச்சலேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆத்மலிங்க சர்வேஸ்வர நம சிவாய போற்றி. ஓம் சிவசங்கர மகாதேவ அருணாச்சலேஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் ஓம் ஆத்மலிங்க சர்வேஸ்வர நம சிவாய போற்றி. ஓம் சர்வசங்கர மகாதேவ அருணாச்சலேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் போற்றி. ஓம் சர்வேஸ்வராய அருணாச்சலேஸ்வராய. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம் கோன் திருவாசகம் என்னும் தேன். தாள் வணங்கி 30 முக்கோடி தேவர்கள் சித்தர்கள் முனிவர்கள் ஞானிகள் தாள் வணங்கி இன்றைய சுபதினத்திலே சுப வேளையிலே ஐயா அடியார் அவர்கள் பேர் சொல்லுங்க.
பழனிசாமி.
பழனிசாமி அவர்கள் காலம் சென்ற திருநாளை முன்னிட்டு இன்றைய ஆத்மா வந்து அவருடைய வாழுங்காலத்தில் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு புண்ணியங்கள் அனைத்துமே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு எல்லாம் வல்ல உண்ணாமலை உடனாகிய அண்ணாமலையார் திருவடி சென்று சேர வேண்டும் என்றும் இவ்வுலக உயிர்கள் மட்டுமின்றி எவ்வுலக உயிர்களும் எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் இந்த குழுவினரையும் ஆசீர்வாதம் செய்து இது போன்ற தொண்டுகளை தொடர்ந்து நாங்கள் செய்ய வேண்டும் என்றும் எங்களை ஆசீர்வாதிக்குமாய் அந்த ஆன்மாவை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இது மட்டுமல்லாது அவர்கள் செய்த புண்ணியங்கள் எங்களையும் சேர வேண்டும் என்று, நாங்கள் செய்த புண்ணியங்கள் அவரையும் சென்று சேர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். அது மட்டுமல்லாது அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய உடன் பிறந்தவர்கள், உற்றார் உறவினர்கள் யாரேனும் இருந்தால் கூட இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியாவிட்டால் கூட அவர்களுக்கும் இந்த பயன் சென்று சேர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். இதற்கு உடல் உறுதி, உழைப்பு மற்றும் பொருளுதவி தந்த நண்பர்கள், சுற்றத்தார்கள் அனைவருக்கும் இதனுடைய பயன் சென்று சேர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். அது மட்டுமல்ல, எங்களுடைய ஆன்மா ஜென்மார்ந்த தொடர்பாக இருக்கக்கூடிய இந்த வைபவமானது, இந்த சடங்கானது தொடர்ந்தும் இதற்கு முன்னடி செய்த அடியார்களுக்கும் இதற்கு பின்னால் வரக்கூடிய அடியார்களுக்கும் எங்களுடைய சேவையானது தொடர்ந்து நிலைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல உண்ணாமலை உடனாகிய அண்ணாமலையை பிரார்த்தனை செய்கின்றோம். இது போன்ற அடியார்கள் தொன்று தொட்டு எங்களை பின்பற்றி வருகின்ற ஏனைய சாதுக்களுக்கும் ஏனைய அடியார் பெருமக்களுக்கும் இது ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்றும், கிட்டத்தட்ட இதுநாள் வரையில் ஆயிரக்கணக்கான அடியார்களுக்கும் எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து உதவி செய்துகின்ற, பொருளுதவி தந்து தான தர்மம் செய்கின்ற அனைத்து தெய்வ ஆன்மாக்களுக்கும் சங்கல்பம் செய்து கொள்கின்றோம். இவ்வுலக உயிர்கள் மட்டுமின்றி கண்ணுக்கு தெரிந்து கண்ணுக்கு தெரியாமல் வாழ்கின்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் இதனுடைய பயன் சென்று சேர வேண்டுமாய் பிரார்த்தனை செய்கின்றோம். இது மட்டும் ஐயா அவர்கள் பேர் சொல்லுங்க.
பழனிசாமி.
பழனிசாமி அவர்கள் சிவபதம் அடைந்ததை முன்னிட்டு இந்த சுபதினத்திலே நாங்கள் பழனிசாமியினுடைய அருளையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் பிரார்த்தனை செய்கின்றோம். பழனிசாமி அவர்களுடைய குடும்பம், உற்றார் உறவினர்கள் ஏதேனும் தெரிந்தும் தெரியாமல் செய்து
போடுவோம்.
கீழே இருக்குடா. பூ கொடு.
போதும், பூ கொஞ்சமாக போதும்.
எங்க கொஞ்சம் கொடு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என்னானே. சாரி நித்ரா. மலை மன்னா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி. ஓம் நம சிவாய சங்கராய ஆத்மலிங்கேஸ்வராய சர்வேஸ்வராய அருணாச்சல சிவனே போற்றி, அருணாமலை வண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி. ஓம் நம சிவாய சங்கராய மகாதேவ அருணாச்சலேஸ்வராய ஆத்மலிங்க. கைக்கு பாத்திரம் வேண்டாம் ஐயா. பேர் என்ன?
பரவாயில்ல, பொறுமையா. எனக்கு தண்ணி அமுக்கூடாது, ஆடாத அளவுக்கு.
நல்லா கொஞ்சம் நேரம் நிறுத்தி.